வணக்கம். நம்ம வாழ்க்கையில ரெண்டு விதமான சந்தோஷங்கள் இருக்கு. ஒன்னு உடனே கிடைக்கிற திருப்தி, இன்னொன்னு ரொம்ப நாள் நிலைச்சு நிக்கிற மன அமைதி. இதுல எதை நாம தேர்ந்தெடுக்க போறோம்? அத பத்தி தான் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வாங்க.
ஆமா, இந்த ரெண்டு சந்தோஷங்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அத பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
இப்ப நம்ம முன்னாடி ரெண்டு சாய்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் பழி வாங்குறது, யாராவது நமக்கு கெட்டது செஞ்சா உடனே திருப்பி செய்யறது. இது ஒரு மாதிரியான உடனடி சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா? இன்னொரு பக்கம் பொறுமை, அதாவது அவங்க செஞ்ச கெட்டதுக்கு நாம பதிலுக்கு கெட்டது செய்யாம இருக்கிறது. இது நமக்கு லாங் டேர்ம்ல நிலைக்கிற ஒரு ஆழமான அமைதியை கொடுக்கும்.
அப்போ உண்மையான பலம் எதுல இருக்கு? நம்ம கோவத்தை உடனே காட்டுறதுலயா, இல்ல பொறுமையா அதை கையாள்றதுலயா? இந்த கேள்விக்கு பதில ஒரு சின்ன ஆனா ரொம்ப அழகான கதை மூலமா தெரிஞ்சுக்கலாமா?
இந்த கதை இருக்குல்ல, பொறுமைங்கிற குணத்தோட ஆழத்தை அவ்வளோ அழகா சிம்பிளா நமக்கு புரிய வைக்கும். இது ஒரு சாது அப்புறம் ஒரு தேளை பத்தின கதை. வாங்க கதை கூட போலாம்.
ஒரு தடவை கங்கை நதிக்கரை ஓரமா ரொம்ப அமைதியான ஒரு இடத்துல ஒரு சாது உட்கார்ந்திருந்தாரு.
அப்ப அவர் கண்ணுல ஒண்ணு படுது. ஆத்து தண்ணில ஒரு தேள் பாவமா மிதந்துகிட்டு இருக்கு. மூழ்கி போற நிலைமையில உயிர்க்காக போராடிக்கிட்டு இருக்கு.
அத பார்த்ததும் அந்த சாது ஒரு செகண்ட் கூட யோசிக்கல. டக்குன்னு தன்னோட கையை நீட்டி அந்த தேலை காப்பாத்த முயற்சி பண்றாரு.
ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? அவர் காப்பாட்ட போனாரே, அந்த தேள் அதோட குணத்துக்கேத்த மாதிரி இவரோட கையில நச்சுன்னு கொட்டிருச்சு. இதுதான் கதையில முக்கியமான ஒரு இடம்.
வலி தாங்காம அவர் கைய உதர்னதுல அந்த தேள் மறுபடியும் தண்ணிக்குள்ள விழுந்துடுச்சு. ஆனா அந்த சாது மனசு மாறவே இல்ல. அந்த வலிய கூட பொருட்படுத்தாம ரெண்டாவது தடவையா அதை காப்பாத்த முயற்சி பண்றாரு. ஆச்சரியமா இருக்குல்ல, அந்த தேள் மறுபடியும் அவரை கொட்டிடுச்சு. பாருங்க, தேலோட குணம் மாறல. அதே மாதிரி அந்த சாதுவோட குணமும் மாறல. இந்த தடவை அந்த சாது அதை எடுத்து பத்திரமா கரையில விட்டார். அது தனக்கு திரும்ப திரும்ப கெட்டது செஞ்சாலும் அதை காப்பாத்தணுங்கிற தன்னோட எண்ணத்திலிருந்து அவர் கொஞ்சம் கூட பின்வாங்கல. பாத்தீங்களா, இதுதான் பொறுமை.
நாம இப்ப கேட்டோமே இந்த அருமையான கதை, இது எங்க இருந்து வந்தது தெரியுமா? ஸ்ரீவத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின டெய்லி டிவைன் டைஜஸ்ட் அப்படிங்கிற புத்தகத்துல இருந்துதான். கெட்டதுக்கு பதிலா கெட்டது செய்யாம இருக்கிறது தான் பொறுமைங்கிறத இந்த கதை எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க.
சரி, இந்த கதையை வச்சு பொறுமையோட உண்மையான சுபாவம் என்னன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம். இது ஒரு சாதுவோட மிக முக்கியமான குணம்னு சொல்லுவாங்க.
அப்போ பொறுமைனா என்ன? சிம்பிளா சொன்னா, நமக்கு ஒருத்தர் கெட்டது செஞ்சா கூட நாம திருப்பி பழி வாங்காம இருக்கிறது. ஆனா எதுக்காக அப்படி இருக்கணும்? ஏன்னா அதனால நமக்கு ஒரு பெரிய நன்மை கிடைக்கும், ஒரு நிலையான மன அமைதி கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது பலவீனம் கிடையாது, இது நாமளா எடுக்கிற ஒரு முடிவு, ஒரு சாய்ஸ்.
இதே விஷயத்தை தான் நம்ம திருவள்ளுவரே எவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு தெரியுமா? பொறுமைங்கிறது ஒரு சான்றோரோட குணம். அவங்க தனக்கு செஞ்ச கெட்டதுக்கு பதிலா கெட்டது செய்ய மாட்டாங்க. பாருங்க, இந்த சின்ன வரியில எவ்வளோ பெரிய சக்தி இருக்கு.
சரி, நாம இப்ப கடைசிக்கு வந்துட்டோம். நாம முதல்ல ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். இப்ப நீங்களே சொல்லுங்க, உண்மையான பலம், உண்மையான வலிமை எதுல இருக்கு? கொட்டிக்கிட்டே இருக்கிற அந்த தேலோட குணத்திலையா, இல்ல அடிபட்டாலும் திரும்ப திரும்ப காப்பாத்துற அந்த சாதுவோட கையிலையா? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா?